வணக்கம் நண்பர்களே, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சமூக வலைதளங்களில் சிலர் பாஜகவில் தனி மனிதருக்கு முக்கியத்துவம் வழங்க மாட்டார்கள் என்ற கருத்தை மறுபடி மறுபடி கூறி வருகின்றார்கள். அண்ணாமலை குறித்த விவாதங்கள் வரும்பொழுதெல்லாம் இது போன்ற கருத்தை அவர்கள் திணிக்க முயல்கின்றனர். இவர்களுக்கு நான் கூறுவது ஒன்றுதான், மோடி என்ற ஒரு தனி மனிதருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாதான் பாஜக ஆட்சி அமைத்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல பிரதமரை கொடுத்து இந்தியாவும் முன்னேறி வருகின்றது. பாஜக என்ற கட்சியை வாக்கு சதவிகித வளர்ச்சியை 11% வளர்த்த பெருமை அண்ணாமலையையே சாரும். அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி துவங்கினால் அவரை பார்த்தீங்களா, இவரை பார்த்தீங்களா, தனி கட்சி எல்லாம் துவங்கி ஒன்னும் செய்ய முடியாது என்ற கருத்தை இவர்கள் மீதும் மேலும் மேலும் கூறி வருகின்றனர். அண்ணாமலை அவர்களை கீழ் இறக்குவதை சிலர் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். இவர்களுக்கு நான் கொடுக்கும் பதில் ஒன்றுதான். தேசிய கட்சியில் இருந்து பிரிந்து வெற்றி கண்ட சரத்பவாரும் மம்தா பானர்ஜியும் YSR ரெட்டியும் இவர்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி துவங்க வேண்டும் என்று கூறவில்லை. எனது நோக்கம் இந்த அண்ணாமலை எதிர்ப்பாளர்களுக்கு தகுந்த பதில் கொடுக்க வேண்டும் என்பதுதான். பார்ப்போம், அடுத்த செய்தியை பார்ப்போம். அடுத்து நாம பீகார் தேர்தல் பற்றி தான் பார்க்க போறோம். பீகார் தேர்தல் முடிவுகள் நமக்கு தெளிவுபடுத்துவது இரண்டு செய்திகளை தெளிவுபடுத்துகின்றது. ஒன்று, ஓட்டு திருட்டு என்பது பொய், அது மக்களிடம் எடுபடவில்லை. தங்களது பெயர் வாக்குச்சீட்டில் இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழவில்லை. பிரிவினவாத அரசியலும் தோற்று போயிருக்கின்றதே என்று கூற வேண்டும். சிறுபான்மையினரின் பாதுகாப்பு உரிமை பற்றி மட்டுமே பேசி வந்த காங்கிரஸ் இந்துக்களை ஒருங்கிணைக்கும் வேலையை மறைமுகமாக செய்திருக்கின்றது. இது அவர்களுக்கே தெரியாமல் காங்கிரஸ் கட்சியினர் செய்த வேலைதான். சிறுபான்மையினர் அதிகமாக உள்ள இடங்களில் கூட NDA கூட்டணி வெற்றி பெற்றது இதைத்தான் காட்டுகின்றது. பீகார் தேர்தல் முடிவுகள் வரப்போகும் தமிழக தேர்தலில் எதிரொலிக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை.